சொந்த வீடு கட்டுறது அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கனவாகவே போயிருச்சுங்க. அதையும் மீறி சில பேர் அங்கேயும் இங்கேயும் பேங்க்கில் லோன் வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டு வீட்டை கட்டுறாங்க. அப்போது இந்த தண்ணி தொட்டி செப்டிக் டேங்க் அப்படின்ற விஷயத்தை முக்கியமாக கவனிக்கணும். ஒரு 12,000 லிட்டர் தண்ணி பிடிக்கணும் எனக்கு, அந்த மாதிரி நீங்கள் மெஷர்மெண்ட் வச்சு தொட்டி கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம இன்ஜினியர்கிட்டயோ அல்லது மேஸ்திரிகிட்டயோ கான்ட்ராக்ட் பேசி விட்டுருப்போம் இல்லையா, அவங்ககிட்ட சொல்லுவோம். சில பேர் நல்ல முறையாக அதே அளவில் கட்டி கொடுத்துருவாங்க. சில பேர் மெட்டீரியல்ஸ் அதிகமாக பிடிக்கும், சிமெண்ட்டு, செங்கல் இந்த மாதிரி எந்த கல்லில் கட்டினாலும் கொஞ்சம் அதிகமாக பிடிக்கும் மெட்டீரியல்ஸு. அப்புறம் அதே மாதிரி லேபர் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக பிடிக்கும் அப்படின்றதுனால தொட்டியை கொஞ்சம் சிறுசு பண்ணிடுவாங்க. அதனால அந்த கொள்ளளவு அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்காது. இப்போ இந்த தொட்டியை பாருங்கள், முதல்ல ஒரு கணக்கு பண்ணி கட்டினது, இப்போ பூசி முடிச்சுட்டு தண்ணி விட்டுருக்கு பாருங்க. இந்த தண்ணி இருக்கிற அளவுக்கு தொட்டி பூசி இருக்கு, நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கு மேலே மறுபடியும் பத்தலை அப்படின்றதுக்காக இன்னும் கொஞ்சம் ஹைட் பண்ணியிருக்கு. இது வந்து நல்ல முறையாக பண்ணிட்டோம். சில இடங்கள்ல அந்த பிரச்சனை நீடிச்சிட்டே இருக்கும். அதனால எல்லாருமே ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு மெஷர்மெண்ட் வச்சு நம்ம இப்போ தொட்டி கட்ட போகிறோம். அதாவது கட்டினா ஒரு 12,000 லிட்டர் பிடிக்கிற மாதிரி ஒரு தொட்டி கட்டினா எப்படி இருக்கும் அப்படின்றத, எவ்வளோ அளவு வைக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க. எதுக்கு 12,000 லிட்டர் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஒரு பெரிய லாரி நம்மளை சுற்றி ஓடிட்டு இருக்கு பார்த்தீங்களா, தண்ணி லாரி. அந்த லாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12,000 அல்லது 12,500 லிட்டர் அப்ராக்சிமேட்டாக 12,000 போட்டுக்குங்களேன். அதனால் ஒரு லாரி தண்ணி பிடிக்கிற மாதிரி ஒரு தொட்டி கட்டுறதுக்கு நம்ம மெஷர்மெண்ட் எவ்வளோ வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்குங்க. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ஆழம் வந்து நல்லா போகும், மண் லூஸாக இருக்கும். சில இடங்களில் பாறை வந்துடும். அப்போ அந்த மாதிரி இடங்களில் வந்து ஆழத்தை கம்மி பண்ணிவிட்டு நம்ம ஹைட் பண்ணிக்கலாம் மேலே. அப்படி ஹைட் பண்ண முடியாது, பேஸ் லெவல் கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னா நம்ம வேறு மாதிரி கூட நீளத்தையும் அகலத்தையும் எச் பண்ணிக்கலாம். இப்போ அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இப்போ இந்த தொட்டியை பாருங்கள், ஒரு 12,000 லிட்டர் பிடிக்கிற மாதிரி பண்ணுறோம். நீளம் எவ்வளோ வச்சுருக்குன்னு பார்த்தீங்களா, 9 அடி. அதே 9 அடி இந்த பக்கம் வரும், 6 அடி அகலம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த செவரோட அகலம் எவ்வளோன்னு பார்த்துக்குங்க. நம்ம வந்து ஆலோ பிளாக்கில் கட்டுற மாதிரி இருந்தாலும் கட்டலாம். ஆலோ பிளாக்கில் கட்டுறதுல என்ன ஒரு பிரச்சனை இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 8,000 லிட்டர் பிடிக்கிற தொட்டி வரைக்கும் ஹாலோ பிளாக்கில் அந்த சாலிட் பிளாக் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கட்டலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த 8,000க்கு மேலே 9,000 10,000 எல்லாம் போகும்போது தொட்டியுடைய கொள்ளளவு அதிகமாக இருக்கும்போது வெயிட் ஓவர் இல்லைங்களா, அப்படியே தள்ளு தண்ணி. அதனால் நம்ம முக்கால் அடி செங்கல்ல கட்டிக்கலாம், இல்லை சிமெண்ட் கல் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த தொட்டி மாதிரி கூட கட்டலாம். ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்களே. இந்த செவுரு வந்து நம்ம 9 இன்ச்சுங்க, அதாவது முக்கால் அடி செங்கல்ல கட்டுற மாதிரியே நீங்கள் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த அகலத்துலேயும் முக்கால் அடி வரும். இப்போ ரெண்டு செவுரு முக்கால் அடி முக்கால் அடியில் வரும்போது என்னாச்சுங்க, 9 இன்ச்சு பெருக்கல் 2 அப்படி போட்டோம்னா 18 இன்ச்சு. 18 இன்ச் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 1.5 அடி. ஒரு அடிக்கு 12 இன்ச்சு அப்படின்றப்போ 1.5 அடி. நம்ம எதுக்காக இந்த மெஷர்மெண்ட் பார்த்துருக்கிறோம்னா, குழி எடுக்கிறது எப்படி எடுக்கணும்னு தெரியணும்ல உங்களுக்கு, அதுக்காக. 9 அடி இருக்குது அப்படின்னா தொட்டியுடைய உள்கூடு அளவு நீளம். அப்போ 9 ப்ளஸ்ஸு 2 செவுரு, இந்த செவுரு இந்த செவுரு பார்த்தீங்களா, முக்கால் முக்கால் 1.5 அடி அப்படின்றப்போ எவ்வளோ ஆச்சுங்க, 10.5. இது வந்து குழியுடைய அளவு, 10.5 அடி குழி இருக்கணும்.
நம்ம இன்னும் கூட கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்தாலும் தப்பு இல்லை. ஏன்னா அது தொட்டியோடைய அந்த செவுத்தை சுற்றிலையும் மண் போட்டு நம்ம இறுக்கிக்கலாம், ஃபில் பண்ணிக்கலாம், தண்ணி விட்டு குத்தி பண்ணிக்கலாம். அதனால் 11 அடி கூட எடுக்கலாம். நீங்கள் தெரிஞ்சுக்கணும், கரெக்டாக அக்யூரேட்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த அளவு. அதே மாதிரியே பாருங்கள், அகலம் வந்து 6 அடி இருக்குது உள்கூடு, தொட்டியுடைய உள்ளளவு, தண்ணி பிடிக்கிற அளவு. அது கூட மறுபடியும் அந்த 2 செவுத்துக்கு நம்ம 1.5 அடி சேர்த்திட்டா 7.5 அடிங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது வந்து குழி எடுக்கக்கூடிய அளவு தான் நாங்கள் போட்டிருக்கிறேன். அதாவது 10.5 அடி நீளம் வச்சு 7.5 அடி அகலம் வச்சு குழி எடுத்துடுறோம். அதில் வந்து நம்ம பிசிஜி அந்த 1.5 ஜல்லி எல்லாம் போட்டு கரைச்சி விட்டு கலவை போட்டு நீட்டாக பண்ணும்போது செவுரு கட்டும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு 9 அடி உள்கூடு கிடச்சிரும், அகலம் 6 அடி கிடைக்கும். அப்போது நீளம் 9 பெருக்கல் 6 அகலம் 54 சதுர அடி. சதுர அடியும் கன அடியும் போட்டு குழப்பிக்க கூடாது. இப்போ இந்த 54 சதுர அடி இருக்குது பார்த்தீங்களா, இது கூட நம்ம தொட்டியுடைய உயரம் எவ்வளோ வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். உயரம் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 8 அடி வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. 8 அடி வச்சோம்னா எவ்வளோ வரும்னு நினைக்கிறீங்க? 54 சதுர அடி பெருக்கல் 8 அப்படின்றப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆன்சர் என்னன்னு நீங்களே பாருங்க. 432 கன அடி வருதுங்க. இந்த 432 கன அடி கூட நம்ம என்ன தெரியுங்களா பெருக்கணும்? 28.3. அது என்ன 28.3ன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கன அடிக்கு இப்போ 432 கன அடி இருக்குது பார்த்தீங்களா, ஒரு கன அடிக்கு 28.3 அப்படின்ற அளவில் லிட்டர் தண்ணி பிடிக்கும். 28 லிட்டர் 300 ml பிடிக்கும். அப்போ நீங்கள் பெருக்கிட்டு எவ்வளோ வருதுன்னு பாருங்க, 12,225 லிட்டரு புள்ளி ஒரு 600 ml. அப்போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு லாரி வந்து 12,000 லிட்டர் நம்ம பார்த்தோம். அப்போ ஒரு லாரி தண்ணி பிடிக்கிறதுக்கு நம்ம இந்த மெஷர்மெண்ட்டில் நம்ம கட்டுனா ஒரு லாரி தண்ணி பிடிக்கும். சரி, ஒரு லிட்டருக்கு நம்ம வந்து எந்த மாதிரியான அளவில் ஒரு லிட்டர் தண்ணி பிடிக்குன்னு கேட்டிங்கன்னா, 10 சென்டிமீட்டர் நீளம், 10 சென்டிமீட்டர் அகலம், 10 சென்டிமீட்டர் உயரம், அதாவது ஒரு 10 சென்டிமீட்டர் கியூபுங்க. அதை 10 சென்டிமீட்டரில் அந்த கன சென்டிமீட்டர்னு போட்டுக்கலாம், 10 கன சென்டிமீட்டர். அது வந்து 1 லிட்டர் பிடிக்கும். ஒரு கன அடிக்கு 28.3 லிட்டர், அதாவது 28 லிட்டர் 300 ml பிடிக்குங்க. இதில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம முதல்லயே சொன்ன மாதிரி சில இடங்களில் வந்து தொட்டி ஆழமாக எடுக்க முடியாது, ஏன்னா பாறை வந்துடும். அப்போ அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, அந்த நீளம் 9 அடி அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த 9 அடியை ஒரு 10 அடியாக மாற்றிக்கலாம். இல்லை அப்படின்னா அகலம் இருக்குது பார்த்தீங்களா, நீளம் நம்ம வைக்க முடியாது அப்படின்னா அகலம் 6 அடிங்கிறது ஒரு 7 அடி. அதாவது நமக்கு தேவை என்ன, நீங்கள் கன அடின்னு பார்க்குறீங்க பார்த்தீங்களா, 54 பெருக்கல் 8 432 கன அடி. நமக்கு அந்த 432 கன அடி வர்றதுக்கு நீள அகல உயரம் எவ்வளவு வைக்கணுமோ அவ்வளோ வச்சுக்கலாம். இதில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.